என்னம்மா ரேவதி, எப்படி இருக்க? உன் புருஷங்காரன் எப்படி இருக்கான்? நல்லா பார்த்துக்கிறானா உன்னைய? ஆளையும் போனா போனேங்கானா.
ஆ சொல்லுங்க பாட்டி, நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்ச? என் புருஷங்காரன் நல்லா பார்த்துக்கிறேன். அனிதா எப்படி இருக்கா?
அவளுக்கு என்னடி ரேவதி, ராணி மாதிரி இருக்கா. என்னையவும் நல்லா ராணி மாதிரி தான் பார்த்துக்கிறா. என்னைய ஒரு துணி துவைக்க விட மாட்டா, ஒரு பாத்திரம் கலக்க விட மாட்டா, ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டானா பார்த்துக்கேண்டி.
என்ன அகிலாண்ட பாட்டி சொல்ற? இப்படி ஒரு மருமகளா? ஊரே உன்னைய பார்த்து பெருமைப்படுமே போலயே. அப்படிப்பட்ட மருமகளை நான் பார்க்கணுமே. ரேவதி, அனிதா, ஏய் ரேவதி, எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க வாங்க. என்னடி உன் மரு உன் அத்தை தான் உன்னைய பார்த்து புகழ்றாளே, என்ன அது ஒரே புகழ்ச்சியால இருக்கு? அது ஒன்றும் இல்லைங்க, அவங்ககிட்ட கொடுத்தா சோப்பு நுரைய காலி பண்ணி விட்டுறாங்க, சோப்பு நுரைய காலி பண்ணி விட்டுறாங்க. பாத்திரம் விளக்க சொன்னால் பாத்திரத்தெல்லாம் நெளிச்சு போடுறாங்க. அதனால தாங்க நானே பாத்திரம் விளக்கிக்கிட்டேன்.